இருக்கக்கூடிய சட்டவிரோதமாக 11 45 மீட்டர்ல இபி லைன் இருக்குன்னு சொல்லி செயற்பொறியாளர் மின்வாரியம் பதில் கொடுத்துருக்காரு. எனவே அந்த துங்காவி கல்குவாரி வந்து ஏற்கனவே நடராஜன் ஒரு குவாரிக்கு 11 மீட்டர் இருக்குன்னு சொல்லி தான் விஏஓ கொடுத்து அந்த அடிப்படையில் பரிந்துரை செய்து கொடுத்துருக்காங்க. துங்காவியில் இருக்கக்கூடிய குவாரியை நிறுத்தணும். அதே போல இவருடைய வீடு 50 லட்ச ரூபாய் கட்டி கொடுத்த வீடு. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த கலைச்செல்வி ஜெயராமகிருஷ்ணன் அவர்களுடைய மனைவி பேரில் அமைச்சிருக்கிற கிரசரு அவர் எம்எல்ஏவாக இருந்த காலத்தில் அமைச்சது. அதை வந்து அமைக்கப்பட்டதற்கு 300 மீட்டர் தூரத்தில் அங்கீகாரம் பெற்ற வீடுகள் இருக்கிறது. அப்படி அங்கீகாரம் பெற்ற வீடுகளை மறைத்து, அதை சொன்ன பாருங்க, ஏற்கனவே சியால சொன்ன மாதிரி எங்களுக்கு விஏஓ ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்தாருன்னா போதுன்ட்டு விஏஓ கொடுத்த சான்றெல்லாம் பொய்ன்னு குட்டப்பாளையம் விஏஓவே எழுதி கொடுத்துருக்காங்க. நாங்கள் எல்லாத்துக்கும் வில்லேஜ் மேப் வச்சு 100 படத்தை அவங்களுக்கு காமிச்சோம். விளக்கப்படுத்தணும். எங்களுக்கு படிப்பே இல்லாதவங்க நீங்களாம் ஐஏஎஸ், ஐஎஃப்எஸ், ஐஏஎஸ், டாக்டரேட் வாங்கின ஆளுங்க. கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? உங்கள் மனசாட்சியால் திருப்பூர் கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்கிற பில்டிங் ஆடிட்டு இருக்குது. போன மாதம் இங்கே ஆடிச்சு, போன வாரம் கொடைக்கானலில் பொழந்தது, போன 4 நாளைக்கு முன்னாடி தென்காசியில் நிலத்துக்கடியில் டும்மு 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 நிலம் பூரா அடிச்சிட்டு இருக்குது. அழிஞ்சு போயிடுவோம் சார். வயநாட்டை பார்த்து இன்னும் திருந்தலைன்னா தயவு செய்து இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள்லாம் இப்போ வந்து எங்களுடைய கோரிக்கை ஏற்று ஈரோடு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் எந்த குவாரி, கிரசர், எந்த ஆலைகள் அமைப்பதாக இருந்தாலும் கிராம வரைபடம், அதே போல ஆப்பதிவேடு எஃப்எம்பி பார்த்து தான் 300 மீட்டர் டிஸ்டன்ஸ் கிட்டி அது இடிஞ்சு போயிருந்தாலும் அது சட்டப்படி வீடு தான் அப்படிங்கிறத கொடுத்து 2/9 ஒரு சுற்றறிக்கை ஒன்று அங்கே இருக்கக்கூடிய உதவி இயக்குனர் நில அளவை வந்து எல்லாத்துக்கும் சுற்றறிக்கை அனுப்பிச்சிருக்காரு எல்லா சர்வேருக்கு. தயவு செய்து அந்த அடிப்படையில் நம்ம மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நாங்கள் புகார் கொடுத்திருக்கக்கூடிய அத்தனை குவாரிகள் மீதும் உடனடியாக நாங்கள் இந்த சுற்றறிக்கை இப்போ உங்களுக்கு கொடுக்குற மனுவோடு சேர்த்து கொடுக்குறோம். அதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கிறோம். அதே போல குட்டப்பாளையம் குவாரிக்கு வந்து நிரந்தரமாக உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் கேட்டுக்கிறோம். அடுத்தபடியாக இங்கே நாய்க்கு கவலைப்படக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் பிப்ரவரி மாதம் நம் உங்கள் வருவாய்த்துறையைச் சேர்ந்த ஆர்ஐ சிவசக்தி அவர்கள் ஒரு லாரியை பிடிக்கிறார். நம்பர் இல்லாத லாரி கனிமம் கடத்திட்டு வந்ததுக்கு குண்டல இடையங்கணத்தில் இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு எஃப்ஐஆர் போடப்படலை. தயவு செய்து அதை கூப்பிட்டு இன்ஸ்பெக்டர் விசாரிச்சாரு, அவரையும் கூப்பிட்டு விசாரிச்சாரு. இன்னைக்கு வரைக்கும் வழக்கு பதிவு பண்ணப்படலை. நாய்க்கு வழக்கு போடக்கூடிய அரசு உங்க வருவாய்த்துறை தனி மனிதனான எங்களுக்கு அல்ல, உங்கள் வருவாய்த்துறை அதிகாரி கடமையை செய்ததற்கு இன்னைக்கு வரைக்கும் வழக்கு போட மறுக்கிறாங்க. அதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறோம். அதே போல தாராபுரம் வட்டாட்சியர் அவர்கள் கடந்த மாதம் சட்டவிரோதமான எங்கள் குவாரி பற்றி உங்களை கிராவல் மண் எடுத்ததை பற்றி உங்களுக்கு வந்து புகார் கொடுத்தாங்க. உங்களுடைய உத்தரவின் பேரில் ஆய்வுக்கு போன பொழுது அவரை மிரட்டினார்கள். போடப்பட்டிருக்கின்ற வழக்கு வெறும் கிராவல் மண் திருட்டை பற்றி மட்டும்தான். அவரை மிரட்டி அச்சுறுத்தியதை பற்றி எந்த வழக்கும் கிடையாது. அதற்கு நேரடியாக எம்பியிலிருந்து, பொள்ளாச்சி எம்பியிலிருந்து நடவடிக்கை எடுக்க வேண்டாம்னு புகார் வருது. அமைச்சர் சக்கரபாணியுடைய பிஆர் இருந்து வருது. நான் வெளிப்படையாக சொல்றேன். ஆனா இப்படியான நிலையில இருந்து அந்த நாடு எங்க போய் உருப்படும்? எல்லாத்தையும் ஜெயிக்க வச்சு எம்எல்ஏ ஆக்குறது, மந்திரி ஆக்குறதெல்லாம் திருட்டு பயல்கள் துணை போயிட்டு இருந்தாங்கன்னா அந்த நாடு எங்க போய் உருப்படும்? வயிறெறிஞ்சு சொல்றேன் சார், தயவு செய்து நிலத்து கீழே பூரா பூமி ஆட்டம் கண்டுகிட்டு இருக்குது. வயநாடு போல அப்பவே சொன்னார் 2010 மாதவ் காட்சியில் ஒன்றிய அரசு நியமிச்ச குழுவில் 3 தாலுக்கா அழிஞ்சு போயிருந்தார், கேட்கல. இன்னைக்கு ஒட்டுக்கா பொழந்து நாசமா போயிருச்சு. அது மாதிரியான நிலை திருப்பூர் மாவட்டம் ஏற்கனவே நம்முடைய இஸ்ரோ நிறுவனம் இந்தியாவில் 147 இடங்களையும் தமிழ்நாட்டில் 6 இடங்களையும் அபாயகரமான இடமா வச்சிருக்குது. அதில் கோவையும் இருக்குது, திருப்பூரும் இருக்குது. எனவே தயவு செய்து, திண்டுக்கலும் இருக்குது, தென்காசியும் இருக்குது, தயவு செய்து சட்டவிரோதமாக நடக்கக்கூடிய கனிம கொள்ளைகளை, குறிப்பாக கல்குவாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இங்க ஏதாச்சும் அதிகாரி செய்யலைன்னா உங்க வீட்டில் வந்து நாங்கள் படுத்து போராடுவோம், அதையும் சொல்லிடுறோம். இங்க அலுவலகத்தில் போராட மாட்டோம், எங்களுக்கு எல்லா வழியும் போராட தெரியும். எங்க வேலை சொல்லித்தான் தமிழ்நாடு முதலமைச்சர் கரூர்ல, தூத்துக்குடியில, திருநெல்வேலியில, கன்னியாகுமரியில சொல்லித்தான் ஓட்டு கேட்டு இன்னைக்கு அதிகாரத்துக்கு வந்திருக்காரு. நாங்கள் வெளிப்படையாக சொல்றோம், எங்களுடைய உழைப்பு இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு இருக்குது. ஆனா தவறை சொல்லும் பொழுது எங்களுக்கு எஸ்ஆர் சொல்றாங்க, அந்த குரூப் சொல்றாங்க, இந்த குரூப் சொல்றான்னு சொல்லி வேலை செய்துட்டு இருந்தீர்கள் என்றால் நடவடிக்கைக்கு நீங்கள் உள்ளாவீர்கள். பழிவான் சாகமல் விட மாட்டோம். உங்களை எப்படி பார்க்கணும் எங்களுக்கு அப்படி பார்க்க தெரியும்.